அக்கா, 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 என்னை மன்னிச்சிருக்கா.
அனு,
நீங்களா?
காமேஷ் மேல உனக்கு என்ன கோவம்?
நீங்க மட்டும் உள்ள வாங்க.
வா காமேஷ்.
என்னங்க, ஏன் இப்ப அவனை உள்ள கூப்பிட்டீங்க? அவனுக்கு நம்மளோட ஒன்னா இருக்க எந்த தகுதியும் கிடையாது.
அப்படின்னா அவன் மேல உனக்கு கோவம்?
வர வர இவனுக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க.
அக்கா, உங்ககிட்ட நான் பேசினது எல்லாமே தப்பு தான். உன் மனசை காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருக்கா. நான் உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா. ஏன்னா அக்கா கிட்ட நான் தப்பா பேசினது உங்களை பத்தி தான். தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா. அக்கா, ஏதோ மனசுல பட்டதை மறைக்காம பேசிட்டேனே தவிர நான் இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த துரோகமும் நினைச்சது இல்லக்கா. இப்ப கூட புரோக்கரை பார்த்து நம்ம நிவேதாக்கு ஒரு நல்ல ஜாதகமா வாங்கிட்டு வந்திருக்கேன்க்கா. பாரு,
என்ன மாமா, நல்ல வேலை தேடி சலிச்சு போயிட்டு கடைசியில கல்யாண புரோக்கராவே ஆயிட்டீங்களா?
மாமாவோட தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற மாதிரி பொருத்தமான ஜாதகம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜாதக பொருத்தமும் சேர்ந்துடுச்சுன்னா இந்த இடத்தையே முடிச்சிடலாம்க்கா. அக்கா, என் மேல உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலையாக்கா?
நான் உன்கிட்ட பேசக்கூட தயாரா இல்ல. அப்புறம் தானே நம்பிக்கை வரத்துக்கு.
அனு, காமேஷ் மேல எந்த தப்பும் இல்லை. தப்பெல்லாம்
என்னங்க,
தப்பெல்லாம் என் பேர்ல தான் அனு.
எந்த தப்பு பண்ணாத நீங்க இவனால எதுக்கு பழி ஏத்துக்கணும்?
இல்ல அனு, பிசினஸ் பிசினஸ்னு ஓடிட்டு இருக்கிறேன்னா ஃபேமிலி மேல சரியா கவனம் செலுத்தவே இல்லை. அது தப்பு தானே?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. டேய், பாத்தியாடா, இப்படிப்பட்டவரை பத்தி தான் நீ எனக்கு தப்பு தப்பா பேசின.
ஏமா, அப்படி இந்த லூசு மாமா அப்பா பத்தி என்னதான் சொல்லுச்சு?
நிவேதா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, உள்ள போ.
சாரிப்பா.
அனு, எனக்கும் காமேஷ்க்கும் டிஃபன் எடுத்து வை.
வா கமேஷ், நிவேதாவுக்கு ஒரு பொறுப்பான தாய்மாமனா இருந்து நீ அவளுக்கு வரன் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கமேஷ் வா, உட்கார். அனுகிட்ட கேட்டு நிவேதா ஜாதகத்தை வாங்கிக்கோ. ஒரு நல்ல ஜோசியரா பார்த்து பொருத்தம் பாரு. சரியா அமைஞ்சா மேற்கொண்டு பேசலாம்.
சரி மாமா.
ஐ டாடி, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ஆமா, நீ உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
புக்ஸ் படிச்சிட்டு இருந்தேன் டாடி. பாத்தீங்களா, என்னை விட்டுட்டு சாப்பிட வந்துட்டீங்க.
ஏய், I'm sorry sorry sorry. உட்கார்.
டாடி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு.
நாளான்னைக்கு எனக்கு காலேஜ்ல admission.
Oh, very good, congratulations.
Thanks daddy. Daddy, உங்க பிஸ்னஸ், ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு எனக்காக என் கூட காலேஜ் வரீங்களா டாடி? ப்ளீஸ்.
கண்டிப்பா வரேம்மா.
Thanks daddy.
சாப்பிடு, போதும். கமேஷ் போய்.
அம்மா, அப்பா வந்ததும் இந்த விஷயத்த கொஞ்சம் நீ ஸ்ட்ராங்கா சொல்லிடுமா, விஷயம் சக்சஸ் ஆயிடுமா.
சொல்லலாம்டா. ஆனா வீடு சம்பந்தமாவோ இல்ல படிப்பு சம்பந்தமாவோ நான் அப்பா கிட்ட சொன்னா அவர் அதை ஒத்துப்பாரு. ஆனா வேலை, பிசினஸ் இது சம்பந்தமா நான் அப்பா கிட்ட பேசினா அவர் ஒத்துப்பாருங்கிறது சந்தேகம் தாண்டா.
நான் எதை ஒத்துக்கிறது சந்தேகம்னு சொல்றேன்?
அது வந்து இல்ல, சந்தோஷ் ஏதோ புது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு என்ன உங்ககிட்ட சிபாரிசு பண்ண சொல்றான்.
அப்படியா? Very good. என்ன பிசினஸ் பண்ண போற?
அது வந்து ஷேர் மார்க்கெட் பிசினஸ் அங்கிள்.
ஆமாங்க, நம்ம நிவேதாவோட ஃப்ரெண்டு ஸ்ரீநிதி இருக்கா இல்ல, அவளோட அண்ணனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாங்களாம். சந்தோஷம் அவங்களோட சேர்ந்து அந்த பிஸ்னஸ்ல ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறான்.
ஏன் சந்தோஷ், ஸ்டாக் மார்க்கெட் ஷேர் இதை பற்றிலாம் உனக்கு என்ன தெரியும்?
தெரியாதுப்பா.
தெரியாத பிஸ்னஸ்ல இறங்கணும்னு ஏன்டா ஆசைப்படுற?
இறங்குனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்ல.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த மேட்டர் இதுக்கு மேலே பேச வேண்டாம். வேற நானும்
ஒன்றும் இல்லைங்க.
என்னம்மா ஒன்றும் இல்லைன்றீங்க? பிஸ்னஸ் தான் வேணான்னு சொல்றாரு. நம்ம கம்பெனிலையாவது ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுக்க சொல்லுங்க.
இப்போ சொல்றேன், இதான் சரியான பாயிண்ட். சுந்தரம், நாளைக்கு அவன் ஆஃபீஸ்க்கு வர சொல்லு. டெஸ்பேச் கிளர்க்கா அப்பாயிண்ட் பண்ணிடு.
டெஸ்பேச் கிளர்க்கா? என்ன அவமானப்படுத்த இதை விட சின்ன வேலை எதுவும் கிடைக்கலையா?
என்னங்க இது, ஒரு எம்டியோட பையனுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு உத்தியோகமா கொடுப்பீங்க?
இல்ல அனு, நீங்க எல்லாரும் தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நாளைக்கு இந்த கம்பெனியை நிர்வாகம் பண்றதுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன நடக்குதுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் இந்த அடிப்படை பயிற்சி.
நாளைக்கு நம்ம கம்பெனிக்கு எம்டி ஆக போற எனக்கு இந்த ஸ்டாம்ப் போட்டுறதும் கவர் ஓட்டுறதும் அவசியம்னு எனக்கு தோணல.
டேய், அப்படிலாம் பேசக்கூடாதுடா சந்தோஷ். நானும் உங்க அப்பாவும் அடிபட்டு உதப்பட்டு உருண்டு புரண்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
அதெல்லாம் உங்க காலம். இப்பெல்லாம் காலேஜ் முடிஞ்சு வெளியே வந்த உடனே நாங்க எம்டி பொறுப்பு ஏத்துக்கிற அளவுக்கு ரெடியா இருக்கோம். கொடுத்தா அந்த மாதிரி வேலை கொடுங்க, இல்லைன்னா ஜஸ்ட் லீவ் it.
Fine, உன்னோட திறமைக்கு நம்ம ஆஃபீஸ்ல வேலை இல்லை, நீ போலாம்.
ரொம்ப thanks.
Santhosh.
ஏய் சந்தோஷ்,
அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொன்னேன். உடனே சுவர் எழுப்பி வர்ணம் அடிச்சுட்டா போதும்னு சொல்றா. ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல இந்த காலத்து பசங்களை. வா போலாம்.
ஐயோ இருங்க, இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள போலாங்கிறீங்க. அட்லீஸ்ட் ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போங்களேன்
வேண்டா வேண்டானோ, நிறைய வேலை இருக்கு, கிளம்புறேன்.
ப்ளீஸ். அவன் மேல இருக்கிற கோவத்தை காஃபி மேல காட்டாதீங்க. காஃபியாவது குடிச்சிட்டு போங்களேன் ப்ளீஸ்.
அவனுக்கு வேணாம்னா என்ன, நான் குடிச்சிட்டு போறேன், நீ போய் எடுத்துட்டு வா. ஆனா சக்கரை இல்லாம.
சரிண்ண.
டேய், ஏன்டா தேவையில்லாம டென்ஷன் ஆற? சந்தோஷ் சின்ன பையன்டா, அவன் என்னைக்கு வேணா சரி பண்ணிக்கலாம்.
லூசு மாதிரி பேசாதடா, பொறுப்பே இல்லாம இருக்கா. அவன் ஃபியூச்சரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தானா பொறுப்பு வந்துடும் பாரு.
வராதடா. ஒரு பக்கம் கார்த்திகை பாரு, அவனை நினைச்சா எனக்கு பெருமையாவும் பிரமிப்பாவும் இருக்கு. இவன் நாளைக்கு என்ன பண்ண போறானோ எனக்கே தெரியல.
பாட்டி
ஏய் வாடி குட்டி, வா வா வா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அத்தை?
வானு, நல்லா இருக்கேம்மா. உள்ள வாங்க.
வாங்க வாங்க.
நான் அசோகா இன்ஜினியரிங் காலேஜ்ல ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போறேன்.
பாத்தீங்களா அத்தை, எவ்வளோ தலகணத்தோட பேசுறா?
தன்னம்பிக்கையோட பேசுறேன்னு சொல்லுமா, ஏன் தலகணன்னு சொல்றீங்க?
உன் இஷ்டம் போல பேசு, எப்படி வேணா நடந்துக்க. அதான் உன் பரம்பரை குணத்தை யாரால மாத்த முடியும்?
மஞ்சு, இன்னைக்கு நாம ஏதாவது புதுசா டிஃபன் செய்யலாமா?
ம் சரி பாட்டி. ஆனா நீங்க செய்ய வேணாம். நான் டிவியை பார்த்து வெஜிடபிள் பர்கர் செய்ய கத்துக்கிட்டேன். ஆனா அம்மா அதை வீட்ல செய்யவே விட மாட்டேன்றாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு அதான் செஞ்சு தர போறேன்.
நீ செய்யடா, நான் சாப்பிடுறேன். இதை கொண்டு உள்ள வை போ. அனு,
ம்,
நீ வந்ததுலேருந்து நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன் முகமே சரியில்லை. பத்தா குறைக்கு மஞ்சுகிட்ட பரம்பரை குணத்தை மாத்த முடியுமான்னு குத்தலா கேக்குற. என்னாச்சு உனக்கு?
நீங்க சொன்னத உங்க புள்ள கேட்கல, அதே மாதிரி அவர் சொன்னத அவர் புள்ள கேட்கல. நான் அதை தான் சொன்னேன். சந்தோஷ் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அதுக்கெல்லாம் உனக்கு அனுபவம் பத்தாதுன்னு இவர் சொல்லிட்டாரு. சரி, உங்க கம்பெனியில் ஒரு வேலையாவது போட்டு கொடுங்கன்னு கேட்டான். என்ன வேலை போட்டு தரேன்னு சொன்னார் தெரியுமா இவரு? சொந்த கம்பெனியில டிஸ்பேட்ச் கிளர்க் வேலை. மேனேஜிங் டைரக்டர் தவிர வேற எதுவா இருந்தாலும் வேண்டான்னு அவன் சொல்லிட்டான். ரெண்டு பேருக்கும் ஒரே வாக்குவாதம், ஒரே தகராறு, சண்டை.
சரி, அதுக்காக பரம்பரை குணம் போகாதுன்னு எப்படி ஒரு வார்த்தை சொல்லுவ?
ஆமா, நீங்க சொன்ன ஏதோ ஒரு வார்த்தையை அவர் கேட்கலங்கிறதுக்காக நீங்க அவரோட வருஷக்கணக்கா பேசாம இருக்கீங்க. இப்போ அப்பாவோட சண்டை போட்டுட்டு சந்தோஷ் பேசாம இருப்பான். அதுதான் பரம்பரை குணம்னு சொன்னேன்.
ஆக நான் என் புள்ளையோட பேசாம இருக்கிறதையும் இந்த சம்பவத்தையும் முடிச்சு போட பாக்குறியா?
அத்தை, காரணம் வேறையா இருந்தாலும் விஷயம் ஒண்ணுதான்.
நானும் என் புள்ளையும் பேசிக்காம இருக்கிற காரணத்தை தெரிஞ்சுக்க இப்ப ஒரு வழி கிடைச்சு போச்சு உனக்கு.
அத்தை, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை எனக்கு இல்லையா? நீங்க தான் எங்க வீட்டுக்கு வரது இல்லைன்னா நானும் பசங்களும் வந்துகிட்டு தானே இருக்கோம். அவரும் உங்களை பார்க்க வந்துகிட்டு தானே இருக்காரு.
அனு, இவ்வளவு நேரம் நீ பேசின வார்த்தை ஒவ்வொன்னும் ராமபான மாதிரி என் நெஞ்சில குத்துது. ஆனா அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்தோஷுக்கும் ஓ புருஷனுக்கும் ஏற்பட்டிருக்கிற மாதிரி இது உத்தியோகத்தை பத்தியோ பிசினஸ பத்தியோ உள்ள பிரச்சனை இல்ல, அதுக்கும் மேல.
இல்ல அனு, அத நான் வெளியே சொல்லக்கூடிய நிலைமையில இல்ல. அது எனக்குள்ளேயே புதஞ்சு அழிய வேண்டிய விஷயம்.
அத்தை, நீங்க என்கிட்டயும் உங்க பேர பசங்க கிட்டயும் அன்பாவும் பாசமாவும் இருக்கீங்க. ஆனா அந்த அன்பும் பாசமும் கிடைக்காம இருக்கிறதுக்கு அவர் மட்டும் அப்படி என்ன பாவம் பண்ணிருக்காரு? அவர் ஒவ்வொரு நாளும் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது என்னால சொல்லக்கூட முடியல. இந்த ஜென்மத்துல உங்க மன்னிப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கைய அவர் சுத்தமா இழந்துட்டாரு. அத்தை, உங்க ரெண்டு பேரும் உறவுக்கு நடுவுல விரிசல் விழுந்துருச்சு. அதுக்கு என்ன காரணம்? அது எனக்கு இப்பவே தெரிஞ்சு ஆகணும். இல்லனா அவருக்கு கிடைக்காத உங்க பாசம், அன்பு, பரிவு இதெல்லாம் இனிமே எங்களுக்கும் வேண்டாம். நாங்களும் இனிமே உங்களை வந்து பாக்குறத நிறுத்திடுறோம். மஞ்சு, மஞ்சு, டைம் ஆச்சு, சீக்கிரம் வா, கிளம்பணும்.
அம்மா,
இந்த உயிரை நான் இன்னும் கையில புடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் உங்களை எல்லாம் அப்பப்ப பாக்கறதுனாலதான். இந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ தட்டி பறிக்கணும்னு ஆசைப்பட்டா இனிமே நீ இங்க வர்றதை நிறுத்திக்கம்மா, நிறுத்திக்க.
அத்தை, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் உங்களை பார்க்க வரமாட்டேன்னு எல்லாம் சொன்னது என் மனசார வந்த வார்த்தைகள் இல்ல. ஏதோ உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்து உங்க மௌனத்தை கலைக்கலான்னு நினைச்சேன். ஆனா நான் தோத்து போயிட்டேன்.
அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரிவுக்கு என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அத வெளியில சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கேம்மா.
அத்தை, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை, என்ன கோவம், இதெல்லாம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஆனா இந்த பிரிவுக்கு என்னதான் முடிவு?
கவலைப்படாத அனு, எந்த ஆரம்பத்துக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
இவள பாத்தியா, என்ன ஏதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறா. வெஜிடபிள் பர்கர் ரெடியா?
ரெடி பாட்டி.
போய் கொண்டு வா, சாப்பிட்டு பார்க்கலாம் போ.
சரி.